சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். மற்றுமொரு சிறப்பு செய்தியினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உக்ரைனில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் இன்னும் ஒரு முடிவு எட்டாத நிலையிலே தற்பொழுது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான புதிய ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தத்தின் விளைவுகளால் சுவிட்சர்லாந்தில் எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படுகிறது, முக்கியமாக இந்த விமான போக்குவரத்தில் எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு குட்டி தகவலாக இன்றைய காணொலி உங்களுக்கு அமைய போகிறது. எனவே எங்களுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்மைய ஆண்டுகளாக உக்ரைனில் இடம்பெற்று வருகின்ற இந்த போர் சூழ்நிலை காரணமாக சர்வதேச வான்பரப்பு என்பது மிக நெருக்கடியான சூழ்நிலைகளை எதிர்நோக்கியுள்ளதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போன்று தற்பொழுது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் இன்னும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைக்கு சர்வதேச வான்பரப்பு என்பது தள்ளப்பட்டிருக்கிறது. முக்கியமாக சுவிட்சர்லாந்து அதன் சவால்களை எதிர்நோக்கி இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலிருந்து தூர இடங்களுக்கு செல்லுகின்ற விமான போக்குவரத்துகள் தடை அல்லது தாமதங்களை எதிர்நோக்குவதாக அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சுவிட்சர்லாந்தினுடைய வான்பரப்பு எல்லைகள் விமானங்களினால் நிரம்பி வழிவதாகவும் அண்மைய அறிவித்தல் ஒன்று தெரிவித்திருக்கிறது. எனவே சுவிட்சர்லாந்தினுடைய வான்பரப்பு எல்லைகள் எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றது, இது தொடர்பாக அண்மையில் வெளியிடப்பட்ட செய்தி என்ன, பயணிகள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவினுடைய வான்வெளி ஏற்கனவே நெருக்கடியான ஒரு பகுதியாக இருக்கிறது. உக்ரைன் போர் காரணமாக உக்ரைனுடைய வான்வெளி மூடப்பட்டிருந்தது. மேலும் ரஷ்யா ஐரோப்பிய விமானங்கள் தங்கள் வான்வெளிகளை பறக்க அனுமதி வழங்கப்படாது என்றும் அறிவித்திருந்தது. இதனால் சூரிச்சிலிருந்து ஆசியாவுக்கு செல்லுகின்ற விமானங்கள், உதாரணமாக நீண்ட வழித்தடங்களை பயன்படுத்துகின்ற, எடுத்துக்காட்டாக சூரிச்சிலிருந்து டோக்கியோ, அதே போன்று கனடா போன்ற தூர இடங்களுக்கு பயணிக்கக்கூடிய விமானங்கள் ஆக குறைந்தது 2 மணி நேரமாவது தாமதங்களை எதிர்நோக்கும் என்று விமான நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
ஸ்கை நியூஸினுடைய தலைமை ஆசிரியர் அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது ஐரோப்பிய வான்பரப்பில் விமானங்கள் அதிகமாக பறக்க ஆரம்பித்திருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் தற்பொழுது கோடைகால விடுமுறை ஆரம்பித்திருக்கின்ற காரணத்தினால் விமான போக்குவரத்து என்பது மிகப்பெரிய சவாலை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இது மாத்திரமல்லாமல் சுவிட்சர்லாந்திலே அடிக்கடி விமான பணியாளர்கள் வேலை நிறுத்தங்களையும் செய்கின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலை தற்பொழுது ஏற்படுமாக இருந்தால் விமான போக்குவரத்து என்பது மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த வான்பரப்பு மூடல் என்பது பயணிகளை மிக வெகுவாக பாதித்திருக்கிறது. இஸ்ரேல், ஈரான், ஈராக் ஆகிய நாடுகளில் விமான நிலையங்கள் முற்றாக மூடப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பென்குரியன் விமான நிலையம் முற்றிலும் மூடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய சுவிட்சர்லாந்து விமான சேவை கூட டெல் அவிவிக்கான விமான சேவையினை அண்மை காலமாக நிறுத்தி வைத்திருந்தது. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இடம்பெற்று வருகின்ற அந்த உக்ரைன் யுத்தம் காரணமாக இஸ்ரேலுக்கான தன்னுடைய விமான பயணங்களை சுவிட்சர்லாந்து நிறுத்தி வைத்திருந்தது. இது மாத்திரமல்லாமல் சுவிட்சர்லாந்தினுடைய விமான சேவை கூட இந்த உக்ரைன் யுத்தத்துக்கு பின்னர் டெல் அவிவ், அதே போன்று பெய்ரூட் இணைப்புக்கான விமான சேவைகளை நிறுத்தி வைத்திருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போன்று தற்பொழுது இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற போதும் அங்கு செல்லுகின்ற விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அங்கு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதாகவும் வான்பரப்பு விமான போக்குவரத்துக்காக தடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் இந்தியாவினுடைய ஏர் இந்தியா போன்ற விமான நிறுவனங்கள் நீண்ட வழித்தடங்களை பயன்படுத்துவதால் பயண நேரமும் எரிபொருள் செலவும் அதிகரிக்கிறது. இதனால் விமான டிக்கெட்டுகளினுடைய விலைகளும் அதிகரிக்கின்ற வாய்ப்பு ஏற்படுகிறது. இது ஒட்டுமொத்தமாக பயணிகளினுடைய தலையிலே வந்து இந்த சுமை இறங்குகிறது. நான் சொன்னது போல இந்த கோடைக்கால விடுமுறை சீசன் ஆரம்பித்திருக்கின்ற பொழுது இந்த விமான டிக்கெட்டுகளினுடைய விலைகள் சடுதியாக உயர்கின்ற பொழுது பயணிகள் தங்களுடைய விடுமுறையை கழிப்பதில் மிகப்பெரிய சவால்களையும் எதிர்நோக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ஈரான் மோதல் என்பது எப்போது முடியும் என்பது யாருக்கும் தெரியவில்லை. வான்வெளி மூடல் என்பது தொடரலாம் எனவும் அவதானிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து வான் பாதுகாப்பு அமைப்பு கூடுதல் விமான கட்டுப்பாட்டாளர்களை பணியில் அமர்த்தி விமானங்களை ஒழுங்காக வழிநடத்த முயற்சிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் அடிப்படையில் விமான நிறுவனங்கள் பயணிகளுக்கு விடுத்திருக்கின்ற எச்சரிக்கை என்னவென்றால், அடிக்கடி விமான நிறுவனத்தினுடைய வழிகாட்டுதல்களையும் அறிவிப்புகளையும் நீங்கள் சரிபார்த்து உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த வான்வெளி மூடல் என்பதன் காரணமாக சில விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது சில விமானங்கள் தாமதமாக புறப்படலாம் என்கின்ற அறிவித்தல்கள் அந்தந்த விமான சேவைகளினால் அறிவிக்கப்படும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பயணிகள் தவறாமல் அந்தந்த விமான நிறுவனங்களினுடைய அல்லது நீங்கள் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்திருக்கக்கூடிய விமான நிறுவன முகவர்களினுடைய வழிகாட்டுதல்களையும் அவர்களினுடைய அறிவுறுத்தல்களையும் நிச்சயமாக நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் விடுத்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் வந்து உங்களுடைய பயணத்தினுடைய தாமதத்தையும் பயணத்தினுடைய ரத்தையும் சரிபார்த்து உங்களுடைய பயணங்களை நேர்த்தியாக மேற்கொள்வதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. சரி உறவுகளை, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த யுத்தம் காரணமாக சுவிட்சர்லாந்தினுடைய வான் போக்குவரத்து எவ்வாறான சவால்களை எதிர்நோக்குகிறது, பயணிகள் எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்கின்ற தகவல்களை இந்த காணொலியினூடாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இது மாத்திரமன்றி சுவிட்சர்லாந்து தொடர்பான மேலதிக தகவல்கள், தினமும் செய்தி அறிக்கைகள் போன்றவற்றை அறிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய Swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றொரு தகவல் செய்தியோடு சந்திக்கலாம். வணக்கம்.